தமிழ் உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். மீண்டும் மீண்டும் தமிழினத்திற்குள் பகையா அப்படின்னு ஒரு கேள்வி எழுப்ப தோணுகிறதுங்க. ஸோ ராவணா வலையொலி சார்பாக ஒரு நிகழ்வு ஒன்று முன்னெடுக்கப்படுகிறது. கடந்த 5ஆம் தேதி சிறப்பாக அந்த நிகழ்வு முடிந்திருக்கிறது அப்படிங்கிறத பார்த்தோம். ராவணா வலையொலி ஒருங்கிணைத்து நடத்தும் தமிழ் தேசிய அந்தணர் பேரறிஞர் குணா அவர்களுக்கு பிறந்த நாள் பெருவிழா அப்படிங்கிற மாதிரி தான் அந்த தலைப்புமே அமைக்கப்பட்டது. ஸோ அந்த நிகழ்வு சிறப்பாக முடிந்திருந்தது. ஐயா மணியரசன் போன்ற நபர்கள் கலந்து கொண்டார்கள். நான் சீமான் உள்ளிட்ட பல நபர்கள் வந்து இந்த நிகழ்வுல கலந்து கொள்கிறார்கள். அவர்களுடைய பாராட்டு உரையுமே முழுவதுமாக பார்த்து ரொம்ப சிறப்பாக அமைந்திருந்தது. அதற்கு பின்பு வந்த ஐயா குணா அவருடைய அந்த பேச்சுகள் அப்படிங்கிறது பெரிதளவில் வந்து அதிரொலியை ஏற்படுத்தியிருக்கிறது அப்படின்னு பார்க்கிறோம். ஸோ இந்த பேச்சுகள் அப்படிங்கிறது புதியதாக இயக்கம் தொடங்குகின்ற நபரின் மீது இந்த மாதிரியான காழ்ப்புணர்ச்சி தேவையா அப்படிங்கிற ஒரு கேள்விகளையுமே எழுப்புதுங்க. ஸோ இதுவரைக்கும் அந்த வரையறை அப்படிங்கிறது, அதாவது யார் தமிழர் அப்படிங்கிற அந்த கேள்விக்கான வரையறை அப்படிங்கிறது யாருமே எடுத்து முன்வைக்கவில்லை. இதை இவரையாவது எடுத்து சொல்லிட்டு போவாரா பார்த்தா அதுவுமே கிடையாது. மாறாக அந்த மேடையில பேசும் பொழுது இந்த பாராட்டுக்குரிய இந்த விடயங்கள் குறித்தோ இல்லை அவருடைய வெளியிட்ட புத்தகங்கள் குறித்தோ, திராவிடத்தால் வீழ்ந்தோம் தமிழியத்தால் எழுவோம் போன்ற புத்தகங்களை வெளியிட்டிருக்காரு, அதெல்லாம் மகிழ்ச்சி தான், ஒவ்வொரு தமிழரும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய விடயம் தான். ஸோ இதையெல்லாம் குறித்து எடுத்து பேசுவார் அப்படின்னு சொல்லி பார்க்கும் பொழுது யார் தமிழர் அப்படிங்கிற வரையறைக்கு பாரிசாலன் போன்ற நபர்கள் வந்து சொல்கின்ற வரையறையாக தமிழ்குடியில் பிறந்தவர்கள் தான் தமிழர்கள் அப்படிங்கிற ஒரு அடையாளம் இருக்கிறது. ஸோ இதையெல்லாம் பார்க்கும் பொழுது இவர்கள் பேசுவது அப்படிங்கிறது குடி தேசியம், அதாவது அது சாதிய தேசியம் தான் அப்படிங்கிற மாதிரி வந்து அந்த மேடையில அவர் நக்கல் செய்து பேசியிருந்தார் அப்படிங்கிறத பார்த்தோம். ஸோ இது வரைக்கும் யாரும் இதற்கான ஒரு தெளிவான விளக்கம் அப்படிங்கிறது கொடுக்கவில்லை பாரி அவர்களை தாண்டி. அப்படி இருக்கையில அவர்கள் சொல்கின்ற இந்த விளக்கத்தை ஏன் ஏற்க மறுக்கிறார்கள் அப்படின்னு ஒரு கேள்வி எழும்புது. ஸோ அந்த இயக்கம் சார்பாக தற்பொழுது சொல்ல கட்டமைக்கப்பட்டவர்களுமே வந்து சாதியம் சார்ந்து எந்த ஒரு இடத்திலுமே வந்து வெளிப்படையாக சொன்னதும் கிடையாது. சாதியம் சார்ந்த அரசியல் வந்து அவர்களும் முன்னெடுக்கவில்லை. மாறாக அந்த அடையாளத்தோடு தமிழர்களாக ஒன்றிணைந்து தான் அந்த கூட்டம் அமைந்திருந்தது அப்படிங்கிறத நம்ம பார்த்தோம். ஸோ புதியதாக ஒரு இயக்கம் தொடங்குகிறார்கள் அப்படின்னா தமிழ் தேசியத்தின் மீது ஈர்ப்பு கொண்ட நபர்கள் நாம் தமிழ் கட்சிக்கு வாக்களிக்கிறார்கள் அப்படின்னா சில முரண்கள், சில மாற்று கருத்து இருந்தது அப்படின்னா வெளியேறி மாற்று கட்சியில் போய் இணையாமல் மற்றும் ஒரு தமிழ் தேசிய இயக்கத்தை சேர்ந்து பயணிப்பது அப்படிங்கிறது ஆரோக்கியமான அரசியல் முன்னெடுக்கும். ஸோ இப்படி இருக்கின்ற சூழலில் ஒரு மூத்த நபர், ஒரு அரசியல் முதிர்ச்சி பெற்ற ஒரு நபர், அவர் பல புத்தகங்கள் வெளியிட்ட ஒரு நபர், அந்த மேடையில வந்து புதியதாக இயக்கம் தொடங்கிய நபரை கூட வந்து விமர்சித்து பேசணுமா அப்படின்னு ஒரு கேள்வி எழும்பது உறவுகளே. ஸோ என்னை பொறுத்தளவுக்கு நான் பாரியவர்கள் அன்றைய தினம் பேசும்பொழுது கூட ஐயா வைகோ அவர்கள் மறைமுகமாக சொல்லியிருப்பார், கருப்பு சட்டை அணிந்த ஒரு நபரை வந்து நாமளும் தமிழராக நம்பிக்கொண்டிருந்தோம், தேசிய தலைவர் வந்து பல முறை வந்து ஏற்று பேசிக் கொண்டிருந்தார். ஸோ அவர் பிறந்த சமூகம் சார்பாக தான் நாம அவர் வந்து பிறமொழியாளர் அப்படி சொல்லி சொன்னோம் அப்படிங்கிறத சொல்லியிருப்பார். ஸோ இது வந்து ஐயா விஜயகாந்த் போன்ற நபர்களுக்குமே பொருந்தும். எண்ணற்ற நபர்கள் தமிழ் மீது பற்று கொண்டிருந்த பொழுதும் அவரை பிறமொழியாளர்கள் அப்படி சொல்லி நம்ம எப்படி அடையாளப்படுத்தினோம் அப்படின்னா அவர் சமூகம் சார்ந்துதான். ஸோ இப்படி பிறமொழியாளர்கள் யார் அப்படின்னு சொல்லி நம்ம அடையாளப்படுத்தும் பொழுது அவருடைய சமூகம் சார்ந்து நம்ம சிந்திக்கிறோம் அப்படின்னா நாம் தமிழர்களை அடையாளம் காணும் பொழுதுமே அதே சமூகம் தான் நமக்கு வந்து கை கொடுக்கிறது அப்படிங்கிறத ஏன் புரிந்து கொள்ள மறுக்கிறீர்கள் அப்படிங்கிறத அந்த மேடையில் அன்றைய தினம் அவர் பேசியிருப்பாரு. ஸோ இதை வந்து ஒப்பிட்டு பேசி இந்த மேடையில் வந்து குடிதேசியம் பேசி கொண்டிருக்கிறார்கள் அப்படிங்கிற மாதிரி வந்து அந்த மேடையில் வந்து நக்கல் செய்து பேசியிருந்தார் அப்படிங்கிறத பார்க்க முடிந்தது. ஸோ அந்த கமெண்ட் செக்ஷன்ல பார்க்கும்பொழுது அதிகமான தம்பிமார்கள் ஆனால் பாரியவர்களுக்கு தான் ஆதரவு தெரிவித்திருந்தார்கள். ஒருபடி மேலே போயிட்டு நீங்கள் அவரை விமர்சிப்பதற்கு முன்பு இதற்கு என்ன தீர்வுன்னு சொல்லிட்டு அவர் விமர்சிங்க அப்படிங்கிற மாதிரி ஆனால் பாரியவர்களுக்கு ஆதரவாக வந்து நின்றார்கள் அப்படிங்கிறத பார்க்க முடிந்தது உறவுகளே. ஸோ இதையெல்லாம் குறித்து உங்களுடைய கருத்துக்களும் என்ன அப்படிங்கிற மறக்காம கமெண்ட்ல தெரிவிங்க. மீண்டும் ஒரு நல்ல காணொலி சந்திப்போம். சரியான கருத்தால் உலகை படைப்போம். நன்றி, வணக்கம்.